வந்து என்ன பண்ற குட்டி விவசாயி?
களை வெட்டுறேன்னு சொல்லு.
என்னைய பாரு. ஆ, களை வெட்டுறியா? குட்டி விவசாயி என்னைய பாருங்க. குட்டி விவசாயி என்னைய பாருங்க. நீங்க போஸ் கொடுங்க. தோல்ல போட்டுக்குவீங்களே அந்த மாதிரி போஸ் கொடுங்க. தோல்ல களைக்கட்டை போட்டு போஸ் கொடுப்பீங்களே. ஆ, தோல்ல போட்டுக்குவீங்களே. கேர்ஃபுல் கேர்ஃபுல் சிஸ்டர், குட்டி புள்ளான்பீங்க. இவன் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறா. நீ விவசாயியா? ஆ ஆ, நீ என்ன பண்ற? களை வெட்டுறியா? ம், இதெல்லாம் என்னது? இந்த பூத்திருக்கிறதெல்லாம் என்னது? இந்த பூத்திருக்கிறதெல்லாம் என்னது? ம், ரெயின் லில்லி மிக்சடு சீட்ஸ் எல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, ஃபுல்லாக ஒரு இடத்துல போட்டு விட்டாச்சுன்னு எல்லாம் விதவிதமாக பூத்துருக்காங்க. உள்ளே போக முடியாது. எல்லாமே ரீபோர்ட் பண்ணி தொட்டியில் நிறைய வச்சுருந்தோம்ல, அதுதாங்க எல்லாம் மிக்சடு ரெயின் லில்லி ஹைப்ரிட்ஸ் பூத்துருக்காங்க பாருங்க. அங்கங்கங்க பூத்துருக்காங்க. ஃபுல் வீடியோ வரும் பாருங்க. பாய் சொல்லிடு, டாட்டா சொல்லிடு கண்ணு, டாட்டா.